லிட்டில் க்ரீக் நகரம் மற்ற நகரங்களைப் போலவே சந்தைகள், அமைதியான சுற்றுப்புறங்கள் மற்றும் அவ்வப்போது கிசுகிசுப்புகள் நிறைந்த இடமாக இருந்தது. ஆனால் அது வலுவான சமூக உணர்வுக்கும் அதன் மக்கள் போற்றும் விஷயங்களுக்கும் பெயர் பெற்றது. அவற்றில் நேர்மை மற்றும் ஒருமைப்பாடு மிக முக்கியமானதாக இருந்தது. பிரகாசமான புன்னகையும் அதைவிட பிரகாசமான மனப்பான்மையும் கொண்ட சாரா நகரத்தின் பேக்கரியை நடத்தி வந்தாள். அவளுடைய பேஸ்ட்ரிகள் மிகவும் பிரபலமானவை. ஆனால் அவளுடைய அசைக்க முடியாத நேர்மைக்காக அவள் பெற்ற புகழே அவளை உண்மையிலேயே தனித்து நிற்கச் செய்தது. ஒவ்வொரு பரிவர்த்தனையும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் ஒருவரின் குணத்தின் பிரதிபலிப்பு என்று அவள் நம்பினாள். ஒரு புயல் வீசிய மதிய வேளையில் வழக்கமான வாடிக்கையாளர் திரு பீட்டர்சன் தனது வழக்கமான ஒரு டஜன் குரோசன்ட் ஆர்டருக்காக வந்தார். சாரா அவற்றை பேக் செய்து கொண்டிருந்தபோது திறந்த கதவின் வழியே வீசிய பலத்த காற்று கவுண்டரில் இருந்த சில ரூபாய் நோட்டுகளை சிதறடித்தது. குழப்பத்தில் திரு பீட்டர்சன் சற்று கசங்கிய நோட்டை செலுத்திவிட்டு புயல் வருவதற்குள் வீட்டிற்குச் செல்ல ஆர்வமாக விரைந்தார். சாரா குழப்பமடைந்தாள். திரு பீட்டர்சன் தவறுதலாக பத்து டாலருக்கு பதிலாக நூறு டாலர் பில் கொடுத்ததை பின்னர்தான் உணர்ந்தாள். அவள் இதயம் ஒரு கணம் துடித்தது. நூறு டாலர் என்பது ஒரு பெரிய தொகை. அது அவளுடைய வாரச் செலவுகளை சமாளிக்க போதுமானதாக இருந்தது. கூடுதல் பணம் அவளை கவர்ந்தது. ஒரு கணம் அவள் ஒரு தர்மசங்கடமான நிலையில் சிக்கிக் கொண்டாள். அவர் ஒருபோதும் கவனிக்க மாட்டார் என்று ஒரு சிறிய குரல் அவள் மனதில் கிசுகிட்டது. ஆனால் மற்றொரு குரல் உரத்ததாகவும் மிகவும் உறுதியாகவும் அவளுடைய தந்தையின் வார்த்தைகளை அவளுக்கு நினைவூட்டியது. ஒருவர் பார்க்காத போதும் சரியானதை செய்வதே ஒருமைப்பாடு. அவள் என்ன செய்ய வேண்டும் என்று சாராவுக்குத் தெரியும். அவள் கவனமாக அந்த நூறு டாலர் பில்லை காசரசில் வைத்து பேக்கரியை பூட்டினாள். புயல் வெடித்துக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு அமைதியான உணர்வு அவளைச் சூழ்ந்தது. மறுநாள் காலையில் சாரா பேக்கரிக்கு அதிகாலையில் வந்தாள். பணத்தை எப்படி திருப்பிக் கொடுப்பது என்ற எண்ணம் அவள் மனதில் நிறைந்திருந்தது. அவள் திரு பீட்டர்சனின் கடைக்குச் செல்ல முடிவு செய்தாள். அது சில தொகுதிகள் தள்ளி ஒரு பழமையான சிறிய புத்தகக் கடை. அவள் அங்கு சென்றபோது திரு பீட்டர்சன் புத்தகங்களை அடுக்கி வைத்துக் கொண்டு கவுண்டரில் இருந்தார். சாரா ஒரு கணம் தயங்கினாள். பின்னர் ஒரு ஆழமான மூச்சை எடுத்து உள்ளே சென்றாள். திரு பீட்டர்சன் என்று அவள் சற்று பதட்டத்துடன் ஆரம்பித்தாள், நேற்று ஒரு சிறிய தவறு நடந்ததாக நினைக்கிறேன். திரு பீட்டர்சன் குழப்பத்துடன் புருவம் சுருக்கி நிமிர்ந்து பார்த்தார். தவறா?
என்ன விஷயம்? சாரா நூறு டாலர் பில்லை பற்றி விளக்கினாள். அவள் பேசும்போது திரு பீட்டர்சனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன, பின்னர் நன்றியுணர்வால் மென்மையடைந்தன. சாரா, என்று அவர் உணர்ச்சி பொங்க கூறினார், நான் நான் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. நான் கவனிக்கவே இல்லை. மிக்க நன்றி. மிக்க நன்றி. உங்களுக்கு தங்க இதயம் இருக்கிறது. சாரா வெறுமனே புன்னகைத்தாள். அது சரியான காரியம், திரு பீட்டர்சன். அவ்வளவுதான். திரு பீட்டர்சன் அவளுக்கு வெகுமதி கொடுக்க வற்புறுத்தினார். ஆனால் சாரா மரியாதையுடன் மறுத்துவிட்டாள். உங்கள் நன்றியே எனக்கு போதும் என்று அவள் கூறினாள். சாராவின் நேர்மை பற்றிய செய்தி லிட்டில் கிரீக் முழுவதும் விரைவாக பரவியது. அவளுடைய பேஸ்ட்ரிகளை எப்போதும் பாராட்டியவர்கள் இப்போது அவளை இன்னும் அதிகமாக பாராட்டினார்கள். அவளுடைய பேக்கரி செழித்தது, சுவையான தின்பண்டங்களுக்காக மட்டுமல்ல, அது ஒருமைப்பாடு எப்போதும் இருக்கும் இடமாக அறியப்பட்டதாலும் கூட. ஒருநாள் ஒரு சிறுவன் பரவசத்துடன் பேக்கரிக்கு வந்தான். திருமதி சாரா, என்று அவன் கூறினான், நான் வளர்ந்ததும் உங்களைப் போலவே இருக்க விரும்புகிறேன். சாரா குனிந்து மென்மையாக புன்னகைத்தாள். மிக முக்கியமான விஷயம், என்று அவள் கூறினாள், எப்போதும் உனக்கு உண்மையாக இரு. நேர்மையும் ஒருமைப்பாடும் ஒரு திசை காட்டி போன்றவை. அவை எப்போதும் உன்னை சரியான திசையில் வழிநடத்தும். ஆகையால் லிட்டில் கிரீக் என்ற சிறிய நகரத்தில் சாராவின் கதை வாழ்க்கையின் மிகப்பெரிய வெகுமதிகள் எப்போதும் பணமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை நினைவூட்டுவதாக அமைந்தது. அவை நம்பிக்கை, மரியாதை மற்றும் நீங்கள் அசைக்க முடியாத நேர்மை மற்றும் ஒருமைப்பாடு நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறீர்கள் என்ற அமைதியான திருப்தி ஆகியவையே.